Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதன்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 128ஆம் அதிகாரம் 2, 3. கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கவனிங்க, சங்கீதக்காரன் மூலமாக ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு சொல்ல வேண்டிய ஒரு நற்செய்தியை சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கவனிங்க, இந்த வசனத்தை ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் சொல்றாரு பாருங்க. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நம்ம வழியில நடக்கிற வரைக்கும் நம்முடைய கையின் பிரயாசத்தை நம்ம சாப்பிட முடியாது. அவர் வழியில் நடக்கணும். அவர் எனக்கு என்ன சொல்றாரோ அதை நான் செய்வேன்னு சொல்லி நாம் தீர்மானம் பண்ணி நடக்கணும். அதனால தான் அந்த சங்கீதத்தை எழுதின சங்கீதக்காரர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அதுக்கப்புறம் தான் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவ, உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு நீ பயந்தா போதும். அப்ப உன் வேலை ஸ்தலத்துல பயத்தோடு செயல்படணும், குடும்பத்துல பயத்தோடு செயல்படணும், எல்லாவற்றிலும் சரி ஒரு தெய்வ பயம் இருக்கணும். துணிகரமா எந்த தப்பும் செஞ்சிடக்கூடாது, துணிகரமா எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது. ஆண்டவருக்கு பயப்படணும். கர்த்தர் என்னை பார்க்கிறார், யாக்கோபின் தேவன் என்னை நோக்கி கொண்டே இருக்கிறார் என்று சொல்ற பயத்தோடு கூட இருந்து இந்த பூமியிலே பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்து அவரை நேசித்தால் உன் கையின் பிரயாசத்தை இன்னொருத்தன் சாப்பிட மாட்டான், துன்மார்க்கன் சாப்பிட மாட்டான். ஆஸ்பத்திரியில் போய் பணத்தை கொட்ட வேண்டியதில்லை, மருந்து மாத்திரைக்கு பணத்தை செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவராகிய இயேசு உங்க கையின் பிரயாசத்தை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் சாப்பிட்டு திருப்தியா இந்த பூமியில இருப்பீர்கள். ஆகவே மறந்து விடாதீர்கள். அவருக்கு பயப்படுற பயம் இருக்கட்டும். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.